அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய இந்த இனிய நாளில் நம்முடைய மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உள்ள ஐயா கடல் நாகராஜன் அவர்கள் இந்த இனிய விழாவில் பங்கேற்று நம்மோடு ஒரு இனிய உரையையும் வழங்கியிருக்கிறார். அவர் சொன்னதை போல தொடர்ந்து நாம் ஒரு தாய் தொண்டு மையம் என்பது ஒரு 32 ஆண்டுகளாக இங்கே பல பணிகளை செய்து வந்திருக்கிற ஒரு அமைப்பு, பல கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு. ஆகவே அடுத்தடுத்து நடக்கிற பல விழாக்களிலும் நிச்சயமாக ஐயா கடல் நாகராஜன் அவர்களை நாம் அழைத்து கௌரவப்படுத்துவோம், சிறப்பிப்போம் என்கிற அந்த முதல் உத்தரவாதத்தோடு ஒரு சில செய்தியை மட்டும் சொல்லி இந்த விழாவை நாம் நிறைவு செய்யலாம் என்று நான் விரும்புகிறேன். ஏன்னா இந்த உலக புத்தக தினம் அப்படின்னு நாம் கொண்டாடுகிற இந்த தருணத்தில் மற்ற எல்லாற்றையும் பேசிட்டோம். நம்ம கார்ல் மார்க்ஸ் பற்றி பேசினோம், பாரதிதாசனை பற்றி பேசினோம், அதே போல் அம்மா அவர்கள்லாம் உலக அந்த தொழிலாளர் தினத்தை பற்றிலாம் சிறப்பாக பேசினாங்க. எல்லாவற்றையும் தொட்டு நம்முடைய ஐயா கடல் நாகராஜன் அவர்கள் பேசியிருக்கிற போது எனக்கு ஒரு சில புத்தகம் பற்றி மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விரும்புகிறேன். எனக்கு பிடித்த புத்தகங்கள் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம் இதை. அதற்கு முன்னதாக இந்த தாஸ் கேபிட்டல் அப்படின்னு சொன்ன அந்த விஷயம், அது வந்து நான் என்னுடைய அண்ணன் இடத்திலே சொல்லி, அவர் என்னோட அண்ணன் லண்டனில் இருந்தார். மூலதனம் வந்து தமிழ் மொழிபெயர்ப்பு வாசிச்சிருக்கேன் முன்பே, என்னுடைய பல்கலைக்கழக காலத்திலேயே தமிழ் மொழிபெயர்ப்பு வாசித்தேன். சரி, அதனுடைய மூலத்தையே பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆவலில் என்னுடைய அண்ணன் லண்டனில் ஒருவர் இருக்கிறார். அப்போது அவரிடத்திலே சொல்லி அந்த கார்ல் மார்க்ஸினுடைய ஆங்கில பிரதி தாஸ் கேபிட்டலை நான் அங்கிருந்து வர வைத்தேன். அது இந்த நூலகத்திலே இருக்கு, என்னுடைய இந்த நூலகத்திலே, இந்த அலுவலகத்திலே இருக்கிறது. அப்போ எனக்கு மார்க்சின் மீது அப்படி ஒரு அளவு கடந்த ஈடுபாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஏனென்றால், ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய சிந்தனையாளர் ஒரு 2000 ஆண்டுகள்ல ஒரு பெரிய ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல வந்து உலகம் முழுக்க யார் அதிகபட்சமாக பின்பற்றப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வு சொல்லியது, காரல் மார்க்ஸை தான் உலக அளவிலே பல கோடி மக்கள் அவரை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க, அவருடைய சிந்தனைகளை என்று இந்த ஆய்வு சொல்லியது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதர் காரல் மார்க்ஸ். அப்போ தத்துவவாதிகள் எல்லாம் உலகத்தை விவரித்துக் கொண்டிருந்தார்கள். மார்க்ஸ் சொல்றார், அவருடைய ஃபேமஸான கொட்டேஷன், இந்த தத்துவத்தின் வேலை என்பது உலகத்தை விவரிப்பது மட்டுமல்ல, அதை மாற்றி அமைப்பதும் என்று சொன்னவர் காரல் மார்க்ஸ். அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தவர்கள் எல்லாம் இந்த பிரபஞ்சம் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது என்றும், நீரால் பிறந்ததென்றும், நெருப்பால் பிறந்ததென்றும், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்றெல்லாம் இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை விவரித்துக் கொண்டிருந்த போது காரல் மார்க்ஸ் சொன்னார், தத்துவத்தின் வேலை என்பது உலகத்தை விவரிப்பது மட்டுமல்ல, அதை மாற்றி அமைப்பதும் என்று சொன்ன மகத்தான சிந்தனையாளர் காரல் மார்க்ஸ். இன்னைக்கு நம்ம சிகப்பு என்கிற வண்ணம், இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க அந்த சிகப்பு என்கிற வண்ணம் வெவ்வேறு வடிவங்கள்ல, வெவ்வேறு பெயர்கள்ல எத்தனையோ இயக்கங்கள், நூற்றுக்கணக்கான இயக்கங்கள், கட்சிகள் எல்லாம் இருக்கு அப்படின்னா அது ஒற்றை மூலவராக காரல் மார்க்ஸ் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஒற்றை மூலவர் அல்ல, இரண்டாவது ஒரு நபர் எங்கெல்ஸ் என்கிற ஒரு மகத்தான மனிதர், ஒரு மகத்தான நண்பர் அவருக்கு கிடைத்தார். நீங்க இந்த டாஸ் கேபிட்டல் என்கிற அந்த, அது ஒரு 3 வால்யூம்ங்க. அந்த புத்தகம் வந்து 3 வால்யூம் கொண்ட புத்தகம். மார்க்ஸ் இருக்கிற போது முதல் வால்யூம் தான் வெளியிடுறார். அதன் பிறகு ரெண்டாவது வால்யூம், மூணாவது வால்யூம்லாம் அவரோட நண்பர் எங்கெல்ஸ் தான் வெளியிடுறார். அது எப்படின்னா, மார்க்ஸ் எழுதிய அடிக்குறிப்புகளை, அந்த நூல் குறிப்புகளை அதையெல்லாம் வைத்துக் கொண்டு எங்கெல்ஸ் தான் தொகுக்கிறார். அந்த முழுமையான நூலையை தொகுத்து அவர் வெளியிடுகிறார். அப்படி வெளியிடுகிற போது அவருடைய நண்பர்கள் கேட்கிறார்கள், நீங்க தான் இந்த நூலை முழுமையாவே வடிவமைச்சிங்க, அப்போ உங்களுடைய பெயரையும் சேர்த்து வெளியிடலாமே அப்படின்னு கேட்கிறார். இன்னைக்கு இருக்க நம்ம ஆளுங்க எழுதின பேரை எடுத்துட்டு இவன் பேரை போட்டு போடுற ஆள் நிறைய பேர் இருக்கான் இன்னைக்கு, இல்லையா? ஏமாந்தா அந்த வேலையை செஞ்சிருவான் போல தெரியுது, செஞ்சிட்டு இருக்கான் அந்த பேரு. ஆனால் எங்கெல்ஸ் சொன்னார், இல்லை, இதனுடைய மூலம், இதனுடைய ஆரிஜின் அது வந்து என்னுடைய நண்பன் மார்க்ஸினுடைய பெயர். அப்படி ஒரு வேலை நான் செய்வேனே ஆனால், என்னுடைய பெயரை நான் இதில் இணைப்பேனே ஆனால், அது என் நண்பனுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமாக நான் கருதுகிறேன் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய நட்பு பாருங்க. உலகத்தில் வரலாற்றில் மகத்தான நட்புகள் அது ஒன்று காரல் மார்க்ஸ் எங்கெல்ஸுடைய நட்பு. அதே போல கியூபாவிலே ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரோ அவர்களுடைய நட்பு. இப்படியெல்லாம் நாம் உலக வரலாற்றில் பார்க்கிறோம் இந்த நட்புகளை. அப்படிதான் அந்த தாஸ் கேபிட்டல் என்கிற மூலதனம் என்கிற அந்த நூல் அடுத்தடுத்த பாகம் வெளியாகி உலகத்தை புரட்டி போட்ட நூல்கள் வரிசையில் அது நின்றது. உலகத்தை புரட்டி போட்ட நூல்கள்னு ஒரு பெரிய பட்டியல் இருக்குங்க. அதற்கு முன்னால் வரைக்கும் வந்து இந்த பிரபஞ்சம், the world is by creation or by evolution என்கிற ஒரு பெரும் கேள்வி இருந்தது. இந்த உலகம் படைக்கப்பட்டதா அல்லது பரிணாமமா என்கிற கேள்வி உலக சிந்தனையாளர்கள் மத்தியில் இருந்தது. அதற்கு ஒருவன் பதில் சொன்னான். அந்த பதில், அந்த நூல் தான் the origin of species என்று டார்வின் எழுதிய நூல். அதுக்கு பதில் சொன்னது, இல்லை, இந்த பிரபஞ்சம் பரிணாமத்தின் மூலமாகத்தான் பிறந்தது, ஒற்றை செல்லில் இருந்து இரட்டை செல்லில் இருந்து வந்தது என்று The origin of species என்கிற மகத்தான ஒரு நூலை டார்வின் படைத்து வெளியிடுகிற போது இந்த உலகத்தையே புரட்டி போட்டது. இதுவரை இருந்த சிந்தனைகளை புரட்டி போட்டது. அது எந்த அளவுக்கு புரட்டி போட்டது என்றால், காரல் மார்க்ஸ் தன்னுடைய நூல்களுக்கு, அவரும் எங்கல்ஸும் தன்னுடைய நூல்களுக்கு முன்னுரையாக வாழ்த்துறை என்று சொல்லுவோமே, அப்படி வந்து டார்வினிடத்திலே ஒரு நாம் வாங்கலாமா நம்முடைய நூல்களுக்கு என்று சிந்திக்கிற அளவுக்கு டார்வினுடைய அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்கிற அந்த நூல் உலகத்தில் புரட்டி போட்ட நூல்கள். இப்படி நிறைய நூல்கள் உலகத்தின் போக்குகளை புரட்டி போட்டது. இங்க நம்முடைய இந்தியாவில் வந்து எனக்கு ரொம்ப, நீங்கள் இந்தியாவினுடைய வரலாறு இன்றைக்கு நம்ம பாருங்க, இந்த எங்க வந்து நம்ம நிக்கிறோம் பாருங்க. நம்ம தம்பி கூட அருமையான கவிதையை வாசிச்சார். நம்ம எங்க வந்து நிக்கிறோம் பாருங்க. எத்தனை ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்த இந்த தருணத்துல ஒரு ஒரு போர் சூழல் நிலவுது. உலகம் முழுக்க எங்க பார்த்தாலும் போர் தாங்க இருக்கு. உலகத்தினுடைய வரலாறு என்ன என்று வரலாற்றை எழுதினால் போர்களினுடைய வரலாறு தான் உலகத்தின் வரலாறுன்னு சொல்றோம். எவ்வளவு மோசமாக அநாகரிகமானவர்களாக நாம் இருக்கிறோம் என்று எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த இன்னைக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்ப வேணா போர் வருங்கிற ஒரு போர் சூழலை உருவாக்கி வைத்திருக்கிற இந்த சூழல்ல இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்தை அந்த காலகட்டத்தை விவரிக்கிற நூல் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் ஃப்ரீடம் அட் மிட்நைட் என்கிற அந்த நூல், நள்ளிரவில் சுதந்திரம். எனக்கு மிக மிக பிடித்தமான மிக மிக நெருக்கமான ஒரு நூல் என்று சொன்னால் அந்த நூல். அது நான் அடிக்கடி பல மேடைகளில் குறிப்பிடுவது உண்டு. ஃப்ரீடம் அட் மிட்நைட், நள்ளிரவில் சுதந்திரம். நீங்கள் அந்த நூலை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்த அந்த தருணம் எவ்வளவு வலிமிக்கதாகவும் எவ்வளவு ரத்தம் தோய்ந்ததாகவும் இருக்கும் என்கிற நீண்ட வரலாறுகளை அந்த ரெண்டு ஃபாரின் ஆத்தர் பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த சுதந்திரத்தினுடைய வரலாற்று. இந்திய பாகிஸ்தான் பிரிவினையை காந்தி வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எதிர்த்தார். காந்தி வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரியக்கூடாது என்பதற்கு அவரால் ஆன எல்லா முயற்சி செய்து பார்த்தார். ஆனால் அது பலிக்கவே இல்லை. ஒருபுறம் முகமது அலி ஜின்னா அவர்கள், அவர் வந்து கட்டாயம் பாகிஸ்தான் பிரிந்துதான் ஆகணும்னு ஒற்றை பிடியாக நிற்கிறார். இன்னொரு புறம் நேருவும் படேலும் இந்த பக்கம் நிற்கிறாங்க. காந்தி ஒரு கட்டத்துல போய் முகமது அலி ஜின்னாவையே பிரதமராக்கிடலாம், நீங்க நகர்ந்துக்கோங்க ரெண்டு பேரும்னு சொல்ற அளவுக்கு வந்து இறங்கி நிற்கிறார். அதற்கும் உடன்பாடு ஆகாத ஒரு சூழல். அப்படியான ஒரு சூழல்ல தான் அந்த தேசம் பிரிகிறது. இதெல்லாம் அந்த நூல்ல பதிவாயிருக்குங்க. அந்த நூல்ல நீங்க அந்த நூலை கட்டாயம் வாசிங்க ஒரு முறை. ஃப்ரீடம் அட் மிட் நைட், நள்ளிரவில் சுதந்திரம், இங்க கூட இருக்கும் என்கிட்ட. அந்த நூலை ஒரு முறை வாசித்தால் அந்த சுதந்திரம் எவ்வளவு, அந்த சுதந்திரத்தினுடைய பிரிவினை என்பது எவ்வளவு வலிமிக்கதானது, அதுக்கு எவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது என்று நமக்கு தெரியும். அவர்கள் வந்து அதுல வந்து ஒரு சம்பவம் குறிப்பிடுறாங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிகிறது, அவங்க பிரிஞ்சு அந்த பக்கம் போறாங்க. விருப்பப்பட்டவர்கள் பாகிஸ்தான் பக்கம் போகலாம், விருப்பப்பட்டவர்கள் இந்தியா பக்கம் இருக்கலாம் என்றெல்லாம் ஒரு ஒப்பந்தம் வருகிற போது ஒரு சம்பவம் நடக்கிறது, எங்க பார்த்தாலும் வன்முறை. ஒரு பஞ்சாப் பகுதியை சார்ந்த ஒரு கிராமம், அங்க வந்து ஒரு செய்தி வருது, அடுத்த பகுதியிலிருந்து வேற்று மதம் வேற்று அப்படி சார்ந்த அவர்கள் வந்து நம்ம கிராமத்துக்குள் வருகிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருகிற பொழுது அவன் எழுதுறான் அந்த குறிப்பு. என்னுடைய தாத்தா, எங்கள் கிராமத்தில் 64 பெண்கள் இருந்தார், 64 பெண்கள், இளம் பெண்கள் இருந்தார்கள். என்னுடைய தாத்தா என்னுடைய அந்த வீட்டினுடைய மாடிக்கு அந்த 64 பேரையும் அழைத்து சென்றார், பெண்களை. எங்கள் தாத்தா குர்பான் வைத்திருந்தார். குர்பான்னா அந்த பஞ்சாபில் வைத்திருக்கிற கத்திக்கு பேர் குர்பான்னு பேர். இப்போ நாம வந்து எப்போதும் பஞ்சாபியர்கள் அது வந்து இடையில வைத்திருப்பாங்க, சின்ன சின்ன கத்திகளா வைத்திருப்பாங்க. அது அவங்களுடைய மத அடையாளங்கள் ஒன்று. நான் வந்து ஒரு முறை தெலுங்கானா பக்கம் போயிருந்தேன், அங்கே ஒரு இலக்கிய நிகழ்வுக்காக. அப்போ அங்கே ஒரு குருத்வாருக்கு போயிருந்தேன், அங்கே ஒரு பஞ்சாப் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தா ரொம்ப சாதாரணமாக அந்த கோயில் உள்ள வணங்குறாங்க பஞ்சாபியர்கள், ரொம்ப அருமை. அவங்க அங்கே அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவங்களோட வழிபாட்டு தலங்கள். ஆனால் அவங்க ரொம்ப இயல்பா ஒரு நீண்ட வால் தான் தொங்க வச்சிருக்காங்க. இப்போ சொல்றேன் நான், இப்போதும் அவங்க வால் நீண்ட வால், இங்க இடுப்புல சொல்லணும்னா கீழே வரைக்கும் இருக்கு அந்த கத்தி, அப்படிதான் வச்சிருக்காங்க. அதை இயல்பா அவங்க அணிந்து கொண்டு இருக்கிறாங்க, ஏன்னா அவங்களோட வழக்கமா இருக்குது இப்போதே. அப்போ அந்த அந்த அவன் பதிவு செய்யறான், அந்த இளைஞன் பதிவு செய்யறான், என்னுடைய தாத்தா குர்பான் கையில் வைத்திருந்தார். 64 எங்கள் கிராமத்தில் இருந்த 64 இளம் பெண்களை மாடிக்கு அழைத்தார். 64 முறை அந்த குர்பான் வீசுகிற சத்தம் எனக்கு கேட்டது. அப்ப அந்த 64 பெண்களையும் அவர்கள் வெட்டி வீழ்த்துகிறார்கள். ஏன் அடுத்த மதம் அல்லது அடுத்த இனம் சார்ந்தவர்கள் வந்து நம்முடைய பெண்கள் மீது கை வைத்து விடக்கூடாது என்கிற எண்ணம் அப்படி இருந்திருக்கிறது. அப்படியானால் அப்படி நடந்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் இந்த கலவரம் இப்படி பத்தி எரிந்து கொண்டிருந்திருக்கிறது. இன்னைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இது ரொம்ப மாறிட்டோம் நம்ம, இன்னைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஆனால் இதில் என்ன வேடிக்கை என்றால், அவன் முடிக்கிறான், என்ன வேடிக்கை என்றால், அவர்கள் வந்ததாக சொன்னது அது வெறும் வதந்தி, வரவில்லை. இது போல பல நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இந்தியா முழுக்க நடக்கிறது. அதெல்லாம் அந்த நூலில் பதிவாயிருக்கு. ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரயில்வே போர்ட்டர் அவர் ஒரு பதிவு செய்தார். பாகிஸ்தானில் இருந்து, அதை சொல்லிட்டாங்கல்ல, இந்தியாவிலிருந்து யார் வேணா பாகிஸ்தானுக்கு போகலாம், பாகிஸ்தான் யார் வேணா எங்க வேணா போகலாம். பாகிஸ்தானில் இருந்து அந்த ரயில் வந்து நின்றது, யாருமே இறங்கவில்லை. நீண்ட நேரமாக யாருமே இறங்கவில்லை. நான் ஏன் என்று என்னுடைய நாற்காலியில் எழுந்து அந்த ரயிலை நோக்கி நடந்து சென்றேன். எல்லா ரயில் பெட்டிகளில் இருந்தும் ரத்தம் ஆறாக ஒழுகிக் கொண்டே இருந்தது.
நான் எட்டி பார்த்தேன், நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்டு கிடந்தார். அந்த ரயிலின் பின்புறம் எழுதியிருந்தது, இது இந்தியாவினுடைய நேருவுக்கும் படேலுக்கும் எங்களுடைய பரிசளிப்பு அப்படின்னு பதிவு செய்கிறார். இது ஏதோ என்னுடைய கதை அல்ல, என்னுடைய மிகைப்படுத்தப்பட்ட கதையும் அல்ல. இது எல்லாமே ஃப்ரீடம் அட் மிட்நைட் நூலில் இருக்கிற பதிவுகள். நீங்க எடுத்து படிச்சு பார்க்கலாம். இதை போல நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் அந்த நூலில் இருக்குங்க. இதுதாங்க இந்திய வரலாறு, இதுதான் இந்திய பாகிஸ்தான் பிரிவினை வரலாறு இதுதான். அப்ப எவ்வளவு இன்னும் இதை விட ஒன்றை சொல்லி நான் ஒரு செய்தி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்தியா பாகிஸ்தான் பிரிவு வந்த பிறகு ஒரு என்ஜினியரை, ஒரு சிவில் இன்ஜினியரை லண்டன்லேருந்து அழைக்கிறார் மவுண்ட் பேட்டன். அந்த என்ஜினியர் வராருங்க. ஒரு புறம் முகமது அலி ஜின்னா, இன்னொரு புறம் நேருவும் படேலும் அமர்ந்திருக்கிறாங்க. இப்போ அந்த என்ஜினியர் கேட்குறாரு, அவரு தாங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் பிரித்து பார்டர் லைன் போட்டு பிரித்து கொடுக்குறாரு. வரைபடம் சொல்றோம்ல, தேச வரைபடம், அந்த பார்டர் லைன் பிரித்து கொடுக்குற என்ஜினியர் அவர் தாங்க. அவரை உட்கார வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. அப்போ அவரு சொல்றாரு, இது எவ்வளவு ஒரு காலகட்டத்துக்குள்ள நான் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம். உடனே அந்த என்ஜினியர் சொல்றாரு, ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்று, என்னுடைய டைமுக்கு விட்டுருங்க, ஏன்னா இது பெரிய வேலை, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை இந்த வரைபடம் வரைவது வந்து பெரிய வேலை, என்னத்தை விட்டுருங்க, நான் என்னோட டைம் எடுத்து I have taken my own time, I have take my own time, என்னோட டைம் எடுத்து நான் வரைஞ்சி தரேன், ஆனால் அதுக்கு டைம் ஆகும். இன்னொன்று, நீங்கள் கேட்குற மாதிரி வேகமாக வரைஞ்சி தரேன், அதில் ஆனால் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும், நீங்கள் என்ன ப்ளேம் பண்ணக்கூடாது. இது ரெண்டுத்துல எதை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குற போது இவன் ரெண்டு பேருமே சொன்னால் சீக்கிரமாக வரைஞ்சி கொடுங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு கிராமங்களில் நடக்கிற பஞ்சாயத்து உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் இல்லை? எவ்வளவு மட்டமான விஷயங்களை இன்றைக்கும் நாம் செய்து கொண்டிருக்கிறோமோ இதைத்தான் அன்றைக்கும் அவர்கள் செய்து கொண்டார்கள். அவன் பார்த்தான், போயிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு ரெண்டு ப்ரௌன் கவரில் ரெண்டு வரைபடத்தை உருவாக்கி ரெண்டு காப்பி வச்சு ரெண்டுத்தையும் உள்ளே வச்சு சீல் பண்ணான். ப்ரௌன் கவரில் சீல் பண்ணிட்டு மவுண்ட் பேட்டன்ட்ட ரெண்டு காப்பி கொடுத்துட்டு நான் கிளம்புறேன், நான் போனோடனே இதை அவங்கள பிரித்து பார்க்க சொல்லுங்கன்னு கொடுத்துட்டு அவன் ஏறி போயிட்டான். இப்போ ரெண்டு ப்ரௌன் கவரையும் இவங்க பிரித்து பார்த்தாங்க. பிரித்து பார்த்து அந்த அடிப்படையில் தான் உருவானது வரைபடம். ஒரு வீட்டினுடைய முகப்பு இந்தியாவில் இருக்கும், பின்னாடி வாசல் படி பாகிஸ்தானில் இருக்கும். ஒரு கிணற்றினுடைய பாதி இந்தியாவில் இருக்கும், பாதி பாகிஸ்தானில் இருக்கும். இப்படி இருக்கும் வரைபடம். வரலாறு பாருங்க. இது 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 இப்போ ஏன் உங்களுக்கு காஷ்மீர் பிரச்சனை தீராமல் இருக்குன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு லைப்ரரி வந்து பார்த்தீங்கன்னா
அப்போ ஒரு நூலகம், அதான் இது.
ஒரு நூலகம் இந்தியா பாகிஸ்தான்
நீண்டதுங்க. இப்போ நம்முடைய முன்னவர்கள் வந்து எவ்வளவு எல்லாம் ஒரு கால சூழல் அல்லது ஒரு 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 எவ்வளவோ நமக்கு நன்மை செய்தாங்க நம்ம முன்னோர்கள், நம்ம பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஆயிரம் இருந்தாலும் அடிப்படையான விஷயங்களில் எவ்வளவு அவசரவாதிகளாகவும் அவர்களுடைய தனிப்பட்ட சுய விருப்பு அது எவ்வளவு இடர்பாடுகளை மக்களுக்கு கொடுத்தது. ஒரு கவிஞர் நான் அடிக்கடி குறிப்பிடுகிறது, இந்த போர் என்பது வெற்றி பெறுபவர்களையும் தோல்வி அடைவர்களையும் விட்டுவிட்டு வாழ்பவர்களையே அழிக்கிறது. நான் போர்ல இந்த அரசியல்வாதிகள் அவர்களுடைய சுயலாபத்துக்காக பொதுமக்களைத்தான் எப்போதும் அடகு வைக்கிறார். இதெல்லாம் அந்த நூல்ல இருக்குங்க. ஃப்ரீடம் அட் மிட்நைட் அந்த நூல்ல இருக்கு. எவ்வளவு கொடுமையா இருக்கும் பாருங்க வரலாறு. அடுத்த காந்தியினுடைய ஆளுமையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பொதுவாக சத்தியசுதனை சொல்லுவாங்க, my experiment with truth அப்படின்னு எழுதின அந்த நூலை சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பிடித்த காந்தியினுடைய ஆளுமையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு சிறிய நூல் இருக்கிறது. அவருடைய அந்த தண்டி யாத்திரை 21 நாட்கள் அப்படின்னு ஒரு சின்ன நூல் இருக்கு. நீங்கள் அதை எடுத்து படித்து பாருங்க. அந்த நூலில் காந்தியினுடைய ஆளுமை உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அந்த தண்டி யாத்திரையை சும்மா கொஞ்சம் பேரோட தான் கிளம்புறாரு. வெள்ளைக்காரன் கூட அசால்ட்டாக தான் இருந்தான். இவர் என்னமோ பாவம் வயசானவர், அவர் வாழ்ந்து போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தான். ஆனால் அவர் மிக தந்திரமாக மிக திட்டமிட்டு உணர்வுகளை எழுப்பினார் என்று நமக்கு தோன்றுகிறது. அவர் நடந்து போறாரு. அவர் சொல்றாரு, நான் வருகிற எங்க கிராமத்து வழியா வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அவர் என்ன டிமாண்ட் வைக்கிறார் தெரியுமா? நான் உங்க கிராமத்து பக்கமா நான் என்னுடைய பயணத்தை வைக்க வேண்டுமானால் உங்கள் கிராமத்தில் யாரெல்லாம் அரசு வேலைகளில் இருக்கிறீர்களோ அந்த அரசு வேலைகளை ராஜினாமா செய்துவிட்டு அந்த ராஜினாமா கடிதத்தை என்னிடத்தில் யாரெல்லாம் கொடுக்குறீங்களோ அந்த கிராமத்துக்கு தான் நான் வருவேங்கிறார். அதை செய்கிறார்கள், அதை செய்கிறார்கள். எல்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் கட கட கடன்னு, இல்லை அந்த ஊர்ல ஒரு 10 பேர் இருக்கான், 5 பேர் இருக்கான், 20 பேர் இருக்கான். அரசுக்கு ராஜினாமா கடிதம் பண்ணி அந்த ராஜினாமா கடிதத்தை காந்தியிடம் ஒப்படைக்கிறார்கள். அந்த ஊர்களுக்கு அவர் பயணிக்கிறார். ரெண்டு, ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு ஊர்ல பேசுறார், ரெண்டு புறமாக அமர்ந்திருக்கிறார்கள் மனிதர்கள். இந்த பக்கம் ஒரு ஊர், இந்த பக்கம் ஒரு ஊருமா வந்திருக்காங்க. ஏன் இப்படி ரெண்டு கூட்டமா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்கிறாரு. இல்லைங்க அவங்களதான் அப்படிங்கிறான். அப்படியானால் இந்த கிராமத்தில் நான் பேச மாட்டேங்கிறார். நீங்க காந்தியை பற்றி விமர்சிப்பவர்கள் இதெல்லாம் மீள் உருவாக்கம் செய்து பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டும். அவர் அளவிற்கு மனிதர்களை நேசித்தவர்கள். பர்ஸ்பெக்டிவ்னு ஒண்ணு இருக்கு, ஒவ்வொருவருக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. அதுல நாம் எவ்வளவு வேணா விமர்சிக்கலாம். ஆனால் விமர்சிப்பவர்களுக்கு என்னுடைய பதில் என்ன என்றால், நீங்கள் காந்தியை போல வேறொரு மனிதரை காட்டுங்கள், அப்புறம் உங்க விமர்சனத்துக்கு நாம் பதில் சொல்லலாம் என்பதுதான்.
அப்போ அப்படியான அவர் சொல்றாரு, இப்படி ரெண்டு தனித்தனியா உட்காந்துருந்தா அந்த கிராமத்துல நான் பேச மாட்டேன், எல்லாம் ஒன்னா உட்கார வைங்க பேசுறேன், இல்லைன்னா அந்த இப்பயே கேன்சல் பண்ண போறாங்கிறான். உடனே அவர் பேச்சுக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் ஒன்றாக அமர வைக்கப்பட்டார்கள். அதன் பிறகுதான் இவர் பேச தொடங்கினார் காந்தி. இது எல்லாம் அந்த சிறிய நூல் காந்தியினுடைய 21 அந்த நாட்கள் அந்த பாதை இந்த நூல் இருக்கு. அவர் போய் தண்டி யாத்திரையில அந்த முடிச்சு உப்பை அள்ளுகிற போது இந்தியாவே எழுந்து இந்தியாவில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது. அப்பதான் வெள்ளைக்காரனை வீழ்ச்சி பார்க்கிறான். ஏனென்றால் அவர் அந்த 21 நாட்கள் கடந்து போகிற போது லட்சக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள். அவர் தண்டியில போய் அந்த உப்பை தூக்கி மேலே எடுக்கிற அந்த நாள் ஜாலியன் வாலாபாக் படுகொலையினுடைய நினைவு தினம். இப்போ காந்தி எதை திட்டமிட்டு எந்த உணர்ச்சியை எழுப்ப வேண்டும் என்று எப்படியெல்லாம் வேலை செய்திருக்கிறார். அப்பதான் வெள்ளைக்காரனே விழிப்படைகிறான், ஐயோ இந்த ஆள் இவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்காரா. இதெல்லாம் அந்த நூலில் இருக்கிறது. அருமை நண்பர்களே, இப்படி எண்ணற்ற நூல்கள் தான் நம்ம வந்து இன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய வேலை. நூல்களை வந்து இப்படிப்பட்ட நூல்களை, உண்மையான வரலாறுகளை, நூல்களை அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்த வேண்டும். அதான் இப்போ நாம் செய்ய வேண்டியது. ஏன்னா நமக்கு எல்லா வரலாறும் தெரியும். உலக அம்மையார் குறிப்பிட்டது போல, நம்முடைய ஐயா மிக அழகாக சொன்னதை போல, நாம் பாரதியை, பாரதிதாசனை, மார்க்ஸை, உலக தினத்தை எல்லாம் நாம் படித்திருக்கிறோம், நமக்கு தெரியும். ஆனால் அதை அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு சேர்க்க வேண்டிய கடப்பாடு தான் நமக்கு இருக்கிறது. அதுதான் நமக்கு இருக்கு. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் இதை அடுத்த தலைமுறை பிள்ளைகளிடத்தில் இந்த வழிகளை, இந்த உண்மைகளை, இந்த மேன்மைகளை அவர்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதன் மூலமாகத்தான் நம்முடைய உண்மையான வேலை திட்டம் வெற்றியடைய இருக்கிறது என்று சொல்லி ரொம்ப எல்லோருக்கும் நன்றி பாராட்டி, நம்முடைய அழகாக அந்த குழந்தை, அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய குழந்தை வந்து திருக்குறள் சொல்லி இதை தொடங்கியது மகிழ்ச்சி. நம்முடைய ஐயா திரு ராஜன் அவர்கள், அவர் வந்து வடலூருக்கு அருகிலே பள்ளி நடத்துகிறார், சென்ட் ஜோசப் பள்ளியை நடத்தக்கூடிய தாளாளர். அவர் வந்து மகிழ்ச்சி. அரசு பள்ளியிலும் HM இருக்கார், அவர் வந்து மகிழ்ச்சி. நம்முடைய ஐயா அருமை ஆரோன் அவர்கள், அவர்களும் இப்போதான் இசை ஆசிரியர், அவரும் இப்போதான் உள்ள வந்தார், மகிழ்ச்சி. இப்படியாக நம்முடைய இந்த நிகழ்வு இன்றைக்கு வந்து ரொம்ப மகிழ்வாக நடந்ததற்கு முழுமுதற் காரணம் நம்முடைய ஐயா கடல் நாகராஜன் அவர்கள். ஒரு 82 அகவையில் இப்படி தொடர்ந்து பயணித்து இலக்கியத்துக்காக பயணித்துக் கொண்டிருக்கிற இவர்களை போன்றவர்கள் தான் நமக்கெல்லாம் முன்னோடிகளாக எப்போதும் இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த அன்பு, அவர்களுடைய அந்த அக்கறை, அந்த உரைகள் எல்லாம் நம்மளை இன்னும் எழுச்சியடைய செய்து கொண்டே இருக்கும். நம்முடைய அம்மையார் போன்றவர்கள் இந்த அரங்கத்துக்கு வந்து ஒரு பெண்ணிய சிந்தனைகளை எப்போதும் முழங்கவும் அதை நாம் கவனத்தில் கொள்ளவும் தான் இந்த சமூகம் வளரும் என்று சொல்லி இந்த வந்திருக்கிறவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஒரு 5 நிமிடம்.